Hello guys, welcome to R J Ruban Vlogs. இப்போ நாங்க எங்க வந்திருக்கோம்?
பழனிமலை முருகனை பார்க்க போறோம்.
வாங்க எங்களோட சேர்ந்து வீடியோக்குள்ள நீங்களும் பார்க்கலாம். இவ்வளவு தூரம் ஏறணுமா?
ஏறுமோ, ஒண்ணும் செய்யல அது.
ஆனா ஏறி முடிக்கிறதுக்குள்ள ஆறு முடிஞ்சிருவாங்களா தெரியாது.
தெய்வமே, எல்லாம் நல்லபடியா நடக்கணும்.
ஏறி இறங்கினா தான் ரெண்டு கல்யாணம் நடக்குமா?
ஓ சாமி,
இது murukan கோயிலுக்கு போய் ரெண்டு கல்யாணமா?
என்ன முருகனுக்கு ரெண்டு
ரெண்டு கல்யாணம்.
வேற டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
பழனி murukan கோயிலுக்கு போறோம்.
பழனி murukan கோயிலுக்கு,
சிதம்பரபுரத்துல உள்ள
சிதம்பரபுரத்துல இருக்கிற murukan கோயிலுக்கு போறோம்.
ரைட்.
வாங்க friends,
ஃபேமஸான கோயில் இது ஒன்றுதான்.
அது நிறைய பேருக்கு தெரியாதுல்ல.
நிறைய பேருக்கு தெரியாதாக்கள் இந்த வீடியோ பாத்துக்கொள்ளுங்க.
நிறைய பேருக்கு காதல் ஜோடிகளுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கும்.
காதல் டேய், கோயிலுக்கு என்ன காதல் ஜோடி?
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
ஆ, முருகனும் காதலிச்சு தானே இருக்காரு.
முருகனுக்கு ரெண்டு கல்யாணம் தானே.
அப்ப அதுக்கா வண்டி
அதுக்காக
murukan கோயிலுக்கு வந்தா ரெண்டு கல்யாணம் கட்டலாம். அதுக்காக கன்ஃபார்ம் வாங்க எல்லாரும் murukan கோயிலுக்கு.
அந்த திமிர்ல கேக்குதா பொம்பளை ஷோக்கு?
என்ன கொஞ்சம் கலக்கிதா?
நோகாம வேலை செய்யற ஆள் தானே.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
இப்ப என்ன என்ன அங்க தூரம் இருக்குதானே, ஏறும்போது தெரியும் இப்படி கலைக்குமா இல்லையாண்டு.
வணக்கம்டா மாப்பிளை, தேனியில இருந்து.
வாழ்க்கைன்னா பல அடிகள் விழத்தான் மணியம் செய்யும்.
வாழ்க்கை ஃபுல்லா அடியா இருந்தா
வாழ்க்கை ஃபுல்லா அடியா
என்ன பரவாயில்ல, இது வலிக்கு
வாழ்க்கையில பல அடிகளை வாங்கினா தான் நீங்க வாழ்க்கையில முன்னேற முடியும். இல்லைன்னா முன்னேறல, அது.
முன்னேறி கொண்டுதான் போறோம் பாப்போம்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
எல்லாரும் நம்ம மனுஷன் மரியாதையோ அதுல தானே. ஆனா
ஏறி வாடா.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
என்ன சொல்றீங்க ஓலம் இதை பத்தி?
கட்டமா தான் கிடக்கு.
கட்டமா தான் இருக்கு.
கட்டமா தான் கிடக்கு, வேற கஷ்டமா தான் இருக்கு. என்ன செய்யுது?
ஆனா ஒரு நாளும் ஒரு ஐயர் வந்து ஏறி ஏறி போறாரு பாத்தீங்களா?
வாங்க போலாம்.
அப்ப murukan எட்ட மாட்டோம்.
murukan எட்டுறல கடவுள் யோசிப்ப, murukan யோசிப்பாரு, இவனுக்கு என்னத்துக்கு சம்பந்தமே இல்லாம இதெல்லாம் ஏறி கொண்டிருக்கானுங்களே.
டேய் என்ன இல விடாது.
நல்ல விஷயம் தான்டா இது.
எல்லாரையும் வந்து இதை பார்க்கல தானே.
ஓ சரி, இந்த வீடியோலயாச்சும் பார்க்கட்டுமே எல்லாரும்.
அதுல விட அங்கால ஒரு murukan சில செங்கல்லால கட்டியிருப்பாங்க பாருங்க.
ஆனா வேலை முடியல. என்ன என்னது?
வேலை முடியல, ஆனா அது நல்லா இருக்கும்.
எப்பயுமே ஆர்ஜே ரூபன்.
எது நாகார்ஜுனாவா?
என்ன மலை அங்கால இருக்கிறது?
இது வந்து வள்ளிமலை, அதாவது முருகன்ட ரெண்டாவது வைஃப்ட.
பொம்பளை சோக்கு கேக்குதாடா? பொம்பளை சோக்கு
ரெண்டாவது வைஃபா?
யா யா.
இப்ப முதலாவது வைஃபா?
முதலாவது வைஃப் வந்து தெய்வான.
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் இது?
காடு.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
காடு வந்து காடும் காடு சார்ந்த இடம் என்ன?
குறிஞ்சி. குறிஞ்சி
குறிஞ்சி.
குறிஞ்சி. அப்ப மலையும் மலை சார்ந்த இடம் என்ன? அதுதான்டா குறிஞ்சி. காடு காடும் காடு சார்ந்த இடம் ஒரு இடமே இல்ல. மலையும் மலை சார்ந்த இடம்
மலையும் மலை சார்ந்த இடம் தான் குறிஞ்சி.
குறிஞ்சி.
யா.
அப்ப காடும் காடு சார்ந்த இடம் எது?
எது?
மருதம்.
அப்ப வயலும் வயல் சார்ந்த இடம் என்ன? காடுன்னு ஒன்றே கிடையாது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல. அதுதானப்பா எனக்கும் புரியல.
மொத்தத்துல தமிழ கொல்றீங்களே ப்ரோ.
இவன் கொஞ்சம் டேஞ்சரான ஆளு, சீக்கிரம் பிடிக்கணும், இல்ல நான் இதை தொடரும்னு நினைக்கிறேன்.
நாங்க இப்ப போய் கொண்டிருக்கிறது வள்ளிமலைக்கு.
ஓ,
அதாவது murukan வேட்டைக்கு போகும்போது போற வழியில பார்த்து லவ் பண்ணதான் வள்ளி.
ஓ.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
யாருக்கு?
முருகனும் வள்ளியும் என்னட்டு கனெக்ட் ஆனாங்க?
முருகனும் வள்ளியும், வள்ளி வந்து குரத்தி தானே?
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
ஆமா ஆமா.
ஓ.
அதாவது காட்டுக்கு வேட்டைக்கு போகும்போது இடையில வந்து லவ்ஸ் ஆயிட்டு.
மனுஷர் தானே, அவரும் மனுஷர் தானே, எல்லாருக்கும் காதல் வரும். அவர் வேட்டைக்கு வர நேரம்.
ஏன் அவர் வேட்டைக்கு போகணும்?
இப்ப மலையில இருக்கிறவங்க என்ன வெ- வெள்ளாமையா செய்வாங்க?
வேட்டைக்கு தான் போவாங்க, காட்டுக்கு.
வேட்டைக்கு தான் போவாங்க. மிருகங்கள் பிடிச்சி சாப்பிடுறது, பழங்கள் ஆகிறது.
சோறு தானே திங்கிறா.
ம்.
அப்ப அப்படி போற நேரம் இனி என்ன செய்யறது?
கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் அர்த்தம்.
காதல் என்று
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப. எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்? டேய் டேய், என் மூளை கட்டப்பல, என் முட்டாப்பல.
கடலை வானம் கொள்ளையடித்தான்.
எனக்கு தெரியாம இருந்து ப்ரோ. இப்போ எப்படி ப்ரோ அப்படி தோக்கலாம்?
செய்யலாம், அங்கால பாட்டு தெரியாது.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
மனுஷன் இங்க இருந்து உருண்டி என்ன சரி, நல்ல பாதம் ஒன்று கிடைச்சிரும். வேகமா வரலாம் இறங்கி.
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
ஆர்ஜே ரூபன் பிளாக் வெளிக்கிறார்.
யார பிளாக் பண்ணணும்?
எப்பயுமே ரூபன் தான் எங்கட கிங்.
பிளாக்.
ஆ புளாக்ஸ்.
அது புளாக்ஸ்.
வாய புலக்குறீங்க.
லைக்ஸ்ல சும்மா பிச்சுக்கு போகுது பாரு.